மட்டக்களப்புக்கு ஒரு ரகசிய அணி ஒன்று சென்றிருக்கின்றது. குற்றப்புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த இந்த ரகசிய அணி கொழும்பிலிருந்து இப்பொழுது மட்டக்களப்புக்கு சென்று அங்கே தங்கியிருந்து சில ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். சில தரவுகளை சேகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சில நபர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளையும் எடுத்துக்கொண்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. எதற்காக குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய இந்த ரகசிய அணி இப்பொழுது மட்டக்களப்புக்கு சென்றிருக்கின்றது, இதனுடைய நோக்கம் என்ன என்பது குறித்து சற்று விரிவாக இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். முன்னாள் அமைச்சரும் EPDP கட்சியினுடைய தலைவருமாகிய டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கைது செய்யப்படுவதை இதுக்கு மேல உறுதிப்படுத்த முடியாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அரசாங்கம் மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. அது தொடர்பாக கிடைத்திருக்கின்ற பிந்திய தகவல்களையும் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். மட்டக்களப்பு நகரில் இப்பொழுது முகாமிட்டிருக்கிறது குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய ஒரு ரகசிய அணி. இந்த அணி கடந்த ஓரிரு நாட்களாக மட்டக்களப்பில் தங்கியிருந்து பல்வேறு தகவல்களை சேகரித்து வருவதாக சொல்லப்படுகின்றது. மிக குறிப்பாக ஏற்கனவே கிடைக்கப்பெற்ற சில தகவல்களை உறுதிப்படுத்தும் நோக்கோடு சில ஆய்வுகளை அவர்கள் செய்து வருகின்றார்களாம். அது மட்டுமில்லாமல் இன்னும் சிலர் அங்கு கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இவர்களுக்கு இந்த தகவல்கள் அனைத்தையும் வழங்கியது பிள்ளையான் என சொல்லப்படுகின்றது. பிள்ளையான் மீது தொடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில், அவர் கொடுத்த தகவல்களின் அடிப்படையில் இன்னும் ஒரு சில நபர்களை வந்து கைது செய்வதற்கான முயற்சியில் குற்றப்புலனாய்வு பிரிவு ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்படுது. எனவே பிள்ளையான் வந்து குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு தேவையான சகல தகவல்களையும் வழங்கியிருப்பதாகத்தான் தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அவர் வந்து உதய கம்மன்பில அவர்களை சந்திக்கக்குள்ள சொல்லியிருந்தவர், நான் யாருடைய பெயரையும் சொல்லல, யாரையும் காட்டி கொடுக்கவும் இல்லை, எந்த தகவலையும் கொடுக்கல என்று சொல்லி. ஆனால் அது ஒரு பொய்யான தகவல்ன்றது எங்களுக்கு தெரியும். ஏன்னு சொன்னா அது வந்து பிள்ளையான் தன்னுடைய வாயால சொல்லல, பிள்ளையான் சொன்னதாக உதய கம்மன்பில வந்து வெளியில சொன்னவர். எனவே அந்த கதையை வந்து நாங்கள் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு தெரிய வர விஷயம் என்னன்னு சொன்னா, விசாரணைகள்ல போதிய அளவு தகவல்களை பிள்ளையான் சொல்லிவிட்டார். பிள்ளையான் வந்து சகல விஷயங்களையும் வந்து ஒப்புக்கொண்டு விட்டார் என்றதான் இங்கே இருக்கக்கூடிய விஷயம். அதனை அடுத்துதான் இந்த குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய ரகசிய அணி இப்பொழுது மட்டக்களப்பிலே முகாமிட்டிருக்கிறது. இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா, உதய கம்மன்பில வந்து பிள்ளையானை சந்திச்சுட்டு வெளியில வந்து ஊடகங்கள் மத்தியில வந்து பேசினது பிள்ளையானுக்கு பெரிய அளவில் விருப்பம் இல்லையாம் என்று சொல்லி ஒரு தகவல் வந்திருக்குது. ஏனென்று சொன்னா, அவருடைய அனுமதி இல்லாமல் பிள்ளையான் அழுதார், பிள்ளையான் கெஞ்சினார், அப்படி இப்படி என்று சொல்லி எல்லா தகவலையும் வந்து வெளியில சொல்லியிருக்கிறார் உதய கம்மன்பில அவர்கள். இதுல நாங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. இந்த இடத்துல வந்து உதய கம்மன்பில வந்து ஒரு லாயர், பிள்ளையான் வந்து அவருடைய கிளையண்ட். அப்ப ஒரு கிளையண்ட் வந்து, அதாவது வந்து வழக்கறிஞரிடம் உதவி பெற வந்தவர் தானே அவர். அவர் சொன்ன தகவல்களை வந்து பொதுவாகவே நாங்கள் ஒரு மருத்துவரிடமும் ஒரு வழக்கறிஞரிடமும் நம்பி எல்லா உண்மைகளையும் நாங்கள் சொல்லணும், சொல்லுவோம். ஏன் சொல்லுங்க பாப்போம், அப்பதான் அவர்கள் எங்களுக்கான சரியான தீர்வை பெற்றுத் தருவார்கள் என்று சொல்லி. அதே நேரம் மருத்துவர்களுக்கும் சட்டத்தரணிகளுக்கும் லாயர்ஸ்மாருக்கும் ஒரு மிகப்பெரிய பொறுப்புணர்வு இருக்குது. தன்னை நம்பி தகவல் சொன்னாக்கள்ன்ற ரகசியங்களை வந்து பாதுகாக்கணும். அதை வந்து நாலு பேருக்கு சொல்லி கொண்டு தெரியக்கூடாது. அவருக்கு நான் தான் லோயர், அவருக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அவருக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்லி அப்படி வெளியில சொல்லி கொண்டு தெரியக்கூடாது. அது வந்து தொழில் தர்மம் இல்லை, இது பொதுவான ஒரு நடைமுறை. அப்படி இருக்கும்போது பிள்ளையான சந்திச்சுட்டு உடனடியாகவே அன்றைக்கு பின்னேறமே வந்து சில ஊடகங்களுக்கு வந்து உதய கம்மன்பில வந்து தகவல்களை சொல்லிட்டார். அவர் முதுகு வலியில அவதிப்படுறார், நிலத்துல தான் படுத்து கிடக்கிறார், அவர் வந்து அழுதவர், கெஞ்சினவர், கூத்தாடினவர் என்று சொல்லி எல்லா தகவலையும் சொல்லிப்பட்டார். அடுத்த நாள் பார்த்தா பிரஸ் மீட் வச்சு அதிலேயும் வந்து எல்லா தகவல்களையும் சொல்றார். இது வந்து தொழில் தர்மத்துக்கு முரணானது அப்படி என்று சொன்னா உதய கம்மன்பில போய் பிள்ளையான சந்திச்சதும் பிறகு ஊடகங்கள்ல வந்து இந்த தகவல்களை சொன்னதும் ஒரு திட்டமிடப்பட்ட நாடகமா என்கின்ற ஒரு கேள்வி வந்து எங்களுக்கு வருது. ஒம்தானே? ஏன் சொல்லுங்க பாப்போம், தனியாக லோயராக போய் சந்திச்சிருந்தா இந்த கதைகளை வந்து வெளியில சொல்லியிருக்க மாட்டார். ஏன்னு சொன்னா இனி நீதிமன்றத்தில் வந்து இந்த விஷயங்களை வந்து கொண்டே பாரப்படுத்தணும், நீதிமன்றத்தில் வாதாடணும், கணக்க வேலைகள் இருக்குது. எனவே ரகசியங்களை பாதுகாக்கத்தான் முயற்சி செய்வினமே தவிர வெளியில வந்து இப்படி ஆக்களுக்கு பத்திரிகைக்கு பகிரங்கமாக சொல்ல மாட்டினோம். எனவே இதுல வந்து அவர் தன்னுடைய தொழில் தர்மத்தை வந்து மீறியிருக்கிறார். எனவே அவர் நீண்ட காலமாக லோயர் வேலை பார்க்கலையாம் என்று சொல்லி சிங்கள பத்திரிகைகளிலேயே செய்திகள் வந்திருக்குது. அமைச்சர் மாதிரியே சொல்லியிருக்கணும். அமைச்சர் நலிந்த ஜெயதிச சொல்லியிருக்கார், அவர் நீதிமன்றத்துக்கு போயிட்டு லோயர் வேலை பார்த்ததை நான் ஒரு நாளும் கண்டதே இல்லையே, ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லி அவரே சொன்னவர். எனவே இது ஒரு திட்டமிடப்பட்ட நாடகம்ன்றது எங்களால் புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அதே நேரம் உதய கம்மன்பில வந்து இன்னும் ஒரு விஷயம் சொன்னவர் என்னன்னு சொன்னா, பிள்ளையான் வந்து ஒரு தேசத்துக்காக பாடுபட்ட ஒரு ஆள், அவர் தேசத்தின் மீது மிகுந்த பற்று கொண்டவர், அவர் வந்து கௌரவிக்கப்படணும், மதிப்பளிக்கப்படணும் என்று சொல்லி விட்டா தேசபந்து பிள்ளையான் என்று சொல்லி பட்டத்தை கொடுத்தாலும் கொடுப்பார் ஓடக்கு. அந்த அளவுக்கு வந்து உருகி கொண்டிருக்கிறார் பிள்ளையான் மேல. அந்த உருக்கம் வந்து உண்மையில பிள்ளையான் மீதான உருக்கம் இல்லைன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது வந்து அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய உதய கம்மன் பிளவையும் ஆட்டி வைக்கக்கூடிய பின்னால் இருக்கிற சக்திகளுக்கான ஒரு விசுவாசம், அவர்கள் மீதான ஒரு உருக்கமே ஒழிய அது வந்து பிள்ளையான் மீதான உருக்கம் இல்லை. எனவே பிள்ளையானுடைய கதை வந்து இப்படி ஒரு பக்கத்தால் போய்கொண்டிருக்கும் போது இங்கால யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மிக விரைவில் கைது செய்யப்படுவார் என்பதை அரசாங்கம் திரும்ப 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 உறுதிப்படுத்தி இருக்கின்றது. ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் சாவச்சேரியில பேசக்குள்ள நேரடியாக பேர் குறிப்பிட்டே சொன்னவர், டக்ளஸ் தேவானந்தா, மற்றது வந்து சுரேஷ் பிரேமச்சந்திரன் எல்லாரும் வந்து கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி இன்னும் ஒரு கூட்டத்தில் உரையாற்றிய சொல்லியிருந்தவர். அதே மாதிரி ஒரு பிரதி அமைச்சர் சொல்லியிருந்தவர். இப்ப பார்த்தா அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் நேரடியாகவே சொல்லியிருக்கின்றார், மக்களுடைய தியேட்டர்களை பிடித்து வைத்திருப்பவர்கள், மக்களை கடத்தி கப்பங்கேட்டவர்கள், கொலை செய்தவர்கள், ஊடகவியலாளர்களை கொலை செய்தவர்கள் எல்லாரும் இங்கே இருக்கினோம், எல்லோரும் மிக விரைவில் தண்டிக்கப்படுவார்கள் என்று சொல்லி. இது சொன்னதுக்கான மிக முக்கியமான காரணம் பொதுமக்கள். பொதுமக்கள் வந்து நிறைய முறைப்பாடுகள் கொண்டே கொடுத்திருக்கிறோம். டக்ளஸ் தேவானந்தா பற்றியும் EPDP பற்றியும் அவர்கள் யாராலே எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கணுமோ அவைகளை பற்றின முறைப்பாடுகளை வந்து பொதுமக்கள் கொண்டு போய் கொடுத்திருக்கணும். ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் சொன்னவர், பொதுமக்கள் வந்து தங்களோட முறைப்பாடு செய்யணுமாம், தாங்கள் சொன்னதான் போய் போலீஸில் சொல்லுங்கன்னு சொல்லி அதை வந்து நாங்கள் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. ஏனென்று சொன்னால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை நம்பி வரும்போது சும்மா போலீஸுக்கு போங்கன்னு சொல்லி விடக்கூடாது, நீங்களும் சேர்ந்து அந்த மக்களோட மக்களாக போயிட்டு களத்தில் இறங்கி உங்களோட போலீஸ் தானே, உங்களோட போலீஸ் தானே, எனவே போலீஸோட கதைச்சு பேசி தேவையான விஷயங்களை சொல்லி அந்த மக்களுக்கு உதவி செய்யணும்ன்றதான் உங்களுடைய ஒரு கடமையாக இருக்கும். எனவே இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் அதை மீளவும் ஒரு தடவை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அவர் நேற்று யாழ்ப்பாணம் கிட்டு பூங்காவில் உரையாற்றும் போது இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அவருடைய உரையிலிருந்து ஒரு சிறிய பகுதியை இப்பொழுது கேட்போம்.
யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள் கேட்கின்றார்கள், எங்க நீங்க எல்லாருமே தென்னிலங்கையில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் ஒவ்வொருத்தரா தேடி பிடிச்சு கொண்டு வாரீர்கள், எங்கட ஊர்லையும் இருக்கிறார்களே திருடர்கள் இருக்கின்றார்கள், மண் கடத்தல்காரர்கள் இருக்கின்றார்கள், ஆட்களை கடத்தியவர்கள் இருக்கின்றார்கள், ஊடகவியலாளர்களை கொலை செய்தவர்கள் இருக்கின்றார்கள், மக்களுடைய காணியை பறித்துக் கொண்டவர்கள் இருக்கின்றார்கள், மக்களுடைய சினிமா சாலைகளை மக்களுக்கு சொந்தமான தனிநபர்களுக்கு சொந்தமான அதையும் திருடி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எதிராக எதுவும் நடவடிக்கை இல்லையா என்று கேட்கின்றார். வெகு கூடிய சீக்கிரம், வெகு கூடிய சீக்கிரத்தில். ஏண்டா இந்த நாட்கள்ல ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு பெரிய நடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றன. நடுக்கம் மாத்திரமில்ல, வயிறெல்லாம் குளறி கொண்டிருக்குன்னு சொல்றாங்க. எந்த நேரத்தில் தான் கைது செய்யப்படுவோனோ இல்லையோ என்பது தெரியவில்லை. ஆனால் ஒரு உண்மை இருக்கின்றது, மக்களோடு விளையாண்ட நீங்கள், மக்களுடைய நிம்மதியை சீர்குலைத்த நீங்கள், கடந்த கால ஊடகவியலாளர்களுடைய குடும்பங்களை நடுங்க செய்த நீங்கள், நீங்கள் நடுங்குவது நியாயமானது.
எனவே எங்களுக்கு என்ன விளங்குது என்று சொன்னா, வடபகுதியில் இருக்கிற குற்றமிழைத்தவர்கள் மீதான நடவடிக்கை மிக விரைவில் ஆரம்பிக்கப்பட போது. நிறைய பேர் வந்து கைது செய்யப்பட போயினம், நிறைய பேர் மேல வழக்குகளும் விசாரணைகளும் வரப்போது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னா தேசிய மக்கள் சக்தி கட்சி வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு தென்னிலங்கையில தான் தன்னுடைய வேட்டையை வந்து ஆரம்பிச்சிருந்தது. நிறைய பேர் வந்து கைது செய்யப்பட்டார்கள். அது ராஜபக்ஷ குடும்பத்தில் நாமல் ராஜபக்ஷவாக இருக்கலாம், யோசித ராஜபக்ஷவாக இருக்கலாம், முன்னாள் முதலமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்லி எவரையுமே விட்டு வைக்காமல் எல்லாருமே மாறி மாறி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு போறதும் கைது செய்யறதும் இப்ப பார்த்தா கொஞ்சம் பேர் உள்ளுக்குள்ளே இருக்கணும். எனவே வந்து அப்படியான நடவடிக்கைகள் வந்து தென்னிலங்கையில தான் மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வந்தது. அப்போ ஒரு கேள்வி இருந்தது, ஏன் வந்து வடக்குல கை வைக்கல என்று சொல்லி, ஏன் வடக்கை வந்து அப்படியே விட்டுருக்கு என்று சொல்லி. ஆனா அங்கே எல்லாத்தையும் முடிச்சு கொண்டு பிறகு வந்து வடக்குல கை வைப்போம் என்று சொல்லி சில அரசாங்கம் பொறுத்திருந்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தென்னிலங்கையில வந்து எந்த விதமான நடவடிக்கையுமே எடுக்காமல் முதல் முறையாக வந்து வடக்குல கை வச்சா அரசாங்கத்துக்கு அது நிச்சயமாக கெட்ட பேர் வரும். ஏன் நாங்களே சொல்லுவோம், என்ன உங்களோட தென்னிலங்கையில வந்து எவ்வளவு குற்றவாளிகள், எவ்வளவு பாதாள உலக குழுக்கள், எவ்வளவு மோசமான லஞ்ச ஊழல்வாதிகள் இருக்கணும், அவையில விட்டுட்டு வந்து இவையில பிடிக்கிறீங்களான்னு சொல்லி நாங்களே கேட்போம் தானே, உண்மையா கேட்போம். எனவே அரசாங்கம் அப்படியான ஒரு பேர் வரக்கூடாதுன்றதுக்காக முதலே தென்னிலங்கையில இருக்கக்கூடிய பெரும்பாலான ஆட்களை வந்து கைது செய்து விசாரணைகள் எல்லாத்தையும் ஆரம்பிச்சு ஒரு பக்கத்தால் அது போய்கொண்டிருக்கும் போது இனி வந்து வடக்குல வந்து கை வைக்க போகுது. இந்த வடக்கு வேட்டையில வந்து யார் யார் சிக்க போகின்றார்கள், யார் யார் கைது செய்யப்பட போகின்றார்கள் என்று சொல்லி தெரியல. எப்படி இருந்தாலும் கடந்த காலங்களில் வந்து குற்றங்கள் செய்தவர்கள், பொதுமக்களை வந்து கடத்தியவர்கள், பொதுமக்களுக்கு வந்து துன்பம் விளைவித்தவர்கள் எல்லாரும் வந்து கைது செய்யப்படுவார்கள் என்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
யோசிச்சு பார்த்தோம் என்று சொன்னா, நீங்கள் எதுக்கு ஒரு ஆயுத குழுவாக உருவாகிறீங்கள்? எதுக்கு கையில் ஆயுதம் ஏந்தி நீங்கள்? எதுக்கு வந்து ஒரு பொது வாழ்க்கையில வந்து ஈடுபட்ட நீங்கள்? தமிழ் மக்களுக்காகத்தானே, தமிழ் மக்களின் உரிமைகளை பாதுகாக்கத்தானே. ஆனா உங்களோட துப்பாக்கிகள் சுட்டே தமிழ் மக்கள் செத்தன்னு சொன்னா என்ன கதை இது? நீங்களே தமிழ் மக்களை பிடிச்சி கடத்தி அவர்களுடைய காணிகளை பறிச்சு, அவர்களுடைய இடங்களை பறிச்சு, அவர்கள்ட்ட காசை கறந்து, அவர்களுக்கு துன்பம் விளைவிச்சு, அவர்கள் சார்பாக எழுதின ஊடகவியலாளர்களை கடத்தி கொலை செய்யறேன்னு சொன்னா பிறகு உங்களுடைய போராட்டத்தினுடைய நோக்கம் என்ன? நீங்கள் ஆயுதம் தூக்கினதனுடைய நோக்கம் என்ன? நீங்கள் யார்? உங்களுடைய வேலை என்ன? உங்களுடைய செயல்பாடுகள் என்ன? ஓம் தானே. எனவே வந்து தமிழ் மக்களுக்கு துன்பம் விளைவித்த எல்லோரும் வந்து தண்டிக்கப்படணும் என்றதான் எங்களுடைய விருப்பம். இதுல வந்து ஈவிரக்கம் பார்க்கிறதோ பாரபட்சம் பார்க்கிறதோ எதுவுமே கிடையாது. குற்றம் செய்தவர்கள் வந்து தண்டிக்கப்படணும், இதுதான் மிக முக்கியமானது. இவர்கள் மட்டுமில்லாமல் இந்த ஆவா குழு, கோவா குழு, அந்த மக்களை துன்பப்படுத்துறாக்கள், கடத்துறாக்கள், வந்து மிரட்டுறாக்கள், வாழ்வெட்டுல ஈடுபடுறார்கள் எல்லாரும் வந்து கைது செய்யப்படணும். எல்லாரும் கைது செய்யப்படணும். அதாவது வந்து அரசாங்கத்திட்ட வந்து நாங்கள் விடுக்கிற கோரிக்கை ஒன்றே ஒன்றுதான். 2009ஆம் ஆண்டுக்கு முதல், 2009ஆம் ஆண்டுக்கு முதல் எங்களுடைய மக்கள் வந்து எவ்வளவு சுதந்திரமாக இருந்தார்கள். இரவு 12 மணிக்கு கூட, நள்ளிரவு 12 மணிக்கு கூட ஒரு பெண் வந்து தட்டத்தனியாக ரோட்ல நடந்து போக முடியும். எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, எந்த விதமான பாதுகாப்பு அச்சுறுத்தலும் கிடையாது. அவளை யாரும் எந்த கேள்வியும் கேட்க போறதும் இல்லை. அவ்வளவு சுதந்திரம் இருந்தது, அவ்வளவு நிம்மதியாக எங்களுடைய மக்கள் இருந்தவே தானே. எனவே அதே மாதிரி ஒரு நிலப்பாட்டை வந்து உருவாக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. சும்மா அந்த அந்த குழுவுக்கு பயப்படுறது, இந்த குழுவுக்கு பயப்படுறது, அவைகள் வந்து வாகனத்தில் வந்து கடத்தினமாம், ஆட்டோவில் வந்து கடத்தி கொண்டு வச்சு அடிப்பினமாம், என்ன இது? தமிழ் மக்களாகிய எங்களை வந்து தமிழ் பேசுகிற ஆட்களை வந்து அடக்கி ஒடுக்கினம் அரசாங்கத்தினுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அல்லது வேற வேற செல்வாக்களை பயன்படுத்தி, அதாவது முன்னைய அரசாங்கங்களுடைய செல்வாக்களை பயன்படுத்தி கொண்டு. அதைத்தான் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் சொல்லியிருக்கார், ராஜபக்சக்களோட சேர்ந்து கொண்டு தமிழ் மக்களுக்கு துன்பம் விளைவித்தவர்கள் வந்து நிச்சயமாக வந்து தண்டிக்கப்படுவார்கள் என்று சொல்லி. எனவே இதுல வந்து ஈவிரக்கம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அல்லது அவர் இவர் என்று சொல்லி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அந்த அவசியம் இல்லை என்று சொன்னா, உண்மையாக மக்களுக்காக போராடியவர்கள், உண்மையாக மக்களை நேசித்தவர்கள் இன்றைக்கு வந்து தங்களுடைய உயிர்களை வந்து தியாகம் செய்து ஆகுதியாகி இருக்கின்றார்கள். அதே நேரம் உண்மையாக மக்களுக்காக போராடியவர்கள், உண்மையாக மக்களை நேசித்தவர்கள் தங்களுடைய உடல்களில் வந்து விழுப்புண்களை ஏந்தி கைகளை இழந்து கால்களை இழந்து இன்றைக்கும் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், வாழும் சாட்சியாக. எனவே இப்படியான புனிதர்கள் எல்லாம் இங்கே இருக்கும்போது, இப்படியான உன்னதமான தியாகங்கள் எல்லாம் எங்களுடைய மண்ணில் நடந்திருக்கும் போது, இந்த கட்ட பஞ்சாயத்து செய்தாக்களும் கடத்தினாக்களும் கொலை செய்தாக்களும் காசுக்காக செயல்பட்டாக்களும் போதைப் பொருளுக்கு அடிமையாகி தேவையில்லாத வேலை பார்க்கிறாக்களும் வந்து மன்னிக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. அவர்கள் மேலே இரக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. எனவே அரசாங்கம் வந்து மிக விரைவில் தன்னுடைய வடக்கு நடவடிக்கையை ஆரம்பிக்கும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். அதில் நிறைய பேற்ற தலைகள் வந்து உருளும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இதில் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், பிள்ளையான் கைது செய்யப்பட்ட போது உதய கம்மன்பில வந்து களத்தில் இறங்கினவர். நாளைக்கு டக்ளஸ் சிவானந்தாவோ அல்லது வேறு ஒரு ஆளோ வந்து கைது செய்யப்படக்குள்ள யார் வந்து குதிக்க போயினோம்னு நாங்கள் பார்க்கணும். யார் வந்து குதிக்கணுமோ அதை வச்சுக்கொண்டு அதனுடைய மிச்சத்தை வந்து நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம்.